எல்லாருக்கும் வணக்கம். நான் சப் இன்ஸ்பெக்டர் ராஜலட்சுமி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த ரேலியில் ஒன் ஆஃப் the member. நாங்கள் மார்ச் 7ஆம் தேதி பக்காலி வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போது கன்னியாகுமரி நாங்கள் வந்து மார்ச் 31 கன்னியாகுமரிக்கு போவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல. எங்கள் டிஜி சாருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ரொம்ப thank you சொல்கிறோம், இப்படி ஒரு சான்ஸ் எங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்தது. எங்களோட மெயின் இதோட மோட்டோ வந்து சேஃப் கோஸ்டல் ப்ராஸ்பரஸ் இந்தியா. சமுத்திர அந்த கடற்கோர பாதுகாப்பு அது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு மக்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த ரேலியை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நாங்கள் ஊர் ஊராக கிராமத்தில் எல்லா கடற்கரையோரமாக போயிட்டு மக்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, அவங்க ஊரில் புதுசாக ஒரு ஆளுங்களோ இல்லை புது போட்டு அவங்க எங்கேயாவது கடலில் மீன் பிடிக்கிறப்ப பார்த்தாங்கன்னா அதை கண்டிப்பாக ஒரு லோக்கல் போலீஸோ கோஸ்டல் கார்டுக்கோ இன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஊரில் ட்ரக்ஸு, ஸ்மக்லிங்கு, விமன் டிராஃபிக்கிங் இதெல்லாம் ரொம்ப நடக்குது. அது எல்லாமே கடற்கரை வளமாக தான் நடக்குது. ஸோ அதை தடுக்கிறதுக்கு மொதல் பாதுகாப்பு வலை வந்து மக்கள் தான். அவங்க அவங்க ஊரில் யாராவது புதுசாக வந்து சொன்னாங்க அப்படின்னா அது வந்து மேலே உதவியாக இருக்கும் நம்ம நாட்டு பாதுகாப்பு. இந்த ஒரு கொள்கையை எடுத்துட்டு தான் நாங்கள் போகிறோம். மொத்தம் எங்கள் இதில் 50 பேர் நாங்கள் Cycling பண்ணுறோம். 2700 சில்லற கிலோமீட்ரு. அதில் 8 பொண்ணுங்க இருக்காங்க. அது எதுக்குன்னா பொண்ணுங்களும் யாருக்கும் குறைஞ்சவங்க கிடையாது. பொண்ணுங்களுக்கு சமமான படிப்பு கொடுக்கணும், அவங்களும் சமமாக உத்தியோகம் போகலாம். நாங்கள் எதுக்கும் கூடினவங்களும் இல்லை குறைஞ்சவங்களும் இல்லை, நாங்களும் சமம் அப்படின்றது காட்டுறதுக்காக நாங்களும் எல்லாரோடையும் Cycling வரோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்கள் வரப்போ பொம்பளை பிள்ளைங்க, எங்கள் அக்கா நீங்களும் இவ்வளோ தூரமாக வரீங்களா, எப்படி பண்ணுறீங்க அவங்க கேட்குறது எங்களுக்கு உற்சாகமாக இருக்குது. சரி நம்மளால 4 பேர் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லா இடத்துலையும் வகை வகையான சாப்பாடு சாப்பிட்டோம், வகை வகையான கல்ச்சர், நாட்டுப்புறம், அவங்கவுங்க ஊரோட ஆட்டம் பாட்டம் அதெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் முன்ன பின்ன பார்த்தது இல்லை. மக்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் வரப்போ என்கரேஜ், அவங்க உற்சாகம் இவ்வளோ மீன்ஸ் பல கிலோமீட்டர் மிதிச்சுட்டு வந்தாலும் அவங்க வந்து அந்த உற்சாகப்படுத்துறதுல நாங்கள் திரும்ப மறந்துட்டு அந்த ஒரு சந்தோஷத்தில் திரும்ப அதே மாதிரி நாங்கள் Cycling பண்ணோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கன்னியாகுமரி மார்ச் 31 நாங்கள் எல்லாரும் இதே மாதிரி சேஃப் அண்ட் செக்யூராக போய் ஜாயின் பண்ணுவோம். என் பேர் சப் இன்ஸ்பெக்டர் ராஜலட்சுமி. Thank you.